அரசியலுக்கு வந்ததுக்கு சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு சரி ஒன்னே ஒண்ணு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்போ இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுங்களா உங்களுக்கு எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்ல ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம் இது என்ன சினிமாவா இதனை முதல் மண் படமாக ஒரே நாளில் வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்கள் கேட்கலாம் ஓகே ப்ராக்டிக்கல் அது பாசிபிள் இல்லை தான் பட் இட்ஸ் அ ப்ராசஸ் ரைட் இட்ஸ் அ ப்ராசஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியாக இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா எதிர்க்கிற அந்த கெத்தும் மட்டும்தான் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கால நம்ம அரசியலுக்கு வரல என் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அண்ட் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா அது பத்தாது என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்கள் அந்த அந்த நம்பிக்கை வரணும் அந்த நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்ல வரல இருக்குது ஆனா அதை தொடர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க எல்லாம் நடந்துக்கணும் தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது என்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் இருக்கு எல்லாரும் உங்களை தான் கேட்கிறேன் எல்லாரும் உண்மையா உழைப்பீங்கல்ல யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளோட அரசியல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது செய்வீங்கல்ல தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல சரி நமக்காக நம்ம மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படி ஜெயிக்கிறதுக்காக நாம் என்ன செய்ய போகிறோம் மக்களிடம்னு செல்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை ரொம்ப டீப்பாக சின்சியராக அடாப்ட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட அரசியலில் அதை செயல்படுத்தணும் அதுதான் முக்கியம் ஏன்னா இப்போ அரசியல் இருக்கிறவங்க அண்ணாவும் மறந்துட்டாங்க அண்ணா ஆரம்பித்த கட்சியும் அண்ணாவும் மறந்து சுயநலமாக மாதிரி பல வருஷம் ஆச்சு அண்ணா பேரில் இருக்கிற கட்சியும் அவரை மறந்து பல வருஷம் ஆச்சு ஆனால் நாம அவரை மறந்துவிடக்கூடாது மக்கள்கிட்ட போகணும் மக்களோட மக்களாவே இருக்கணும் மக்களுக்காகவே இருக்கணும் அதுக்காக நாம என்ன செய்ய போறோம் என்னெல்லாம் செய்ய போறோம் அதுக்காக தான் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கலாமா இந்த ரெண்டு கட்சிகள் ஆண்டு கட்சியா இருக்கட்டும் இப்ப ஆள் கட்சியா இருக்கட்டும் அவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியும்ல அவங்கள பொறுத்த வரைக்கும் கள்ள ஓட்டு போடுற இடம் ஆனா நமக்கு நம்ம டிவி கேக்கு அது ஒரு ஜனநாயக கூடம் ஜனநாயகம் திருட்டு ஒவ்வொரு ஓட்டையும் பாதுகாக்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒரு ரேஷன் கார்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாரும் வேற வேற எந்தெந்த கட்சியில இருந்தாலும் கட்சி வேறுபாடு எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் அவங்க வீட்டுல ஒருத்தனா வாழ்ந்துட்டு குடும்பத்தில் ஒருத்தன பார்த்துட்டு இருக்கிறாங்க அதனால் அந்த கட்சி கிச்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் கூட கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால அப்படி முடிவு பண்ண அவங்கள பாதுகாப்பா பூத்துக்கு கூட்டிட்டு வாங்க நம்மளோட இந்த விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி கிளைன்னு இங்க வந்திருக்கிற நம்மள எல்லார் நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணி வேர் நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும் சுதந்திரமா செயல்பட விடணும் நீங்க ஒவ்வொரு எனக்கு முக்கியம் நீங்க தான் நம்மளுடைய இந்த பி எல் ஏஜென்ட் களத்தில் வேலை பார்க்க போற லைன் வாரியர் இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது இது ஒரு ஜனநாயக போர் இந்த டெமோக்ராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான்